அதே மாதிரி தான் மாற்று முறை மருத்துவம் அப்படின்றதுமே. இப்போ மாற்று முறை மருத்துவம் அப்படின்னு பேசணும்னா நிறைய இருக்குது. ஹீலிங்னு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு இருக்குது, ரேக்கி இருக்குது, அதே மாதிரி acupuncture, acupressure, Varma, homeopathy, plus இந்த ஃப்ளார் மெடிசன், இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்று முறை மருத்துவமாக தான் வரும். இது எல்லாமே சம்மந்தப்படுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுக்களுடைய சம்மந்தங்கள் இருக்கும். ராகு கேது நட்சத்திரங்கள் போகிறவங்களா இருப்பாங்க. இல்லைனாக்க உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்திகள் போகிற காலகட்டமாக இருக்கும். மருத்துவம் சம்மந்தப்பட்டிருக்கும். ஒரு எம்பிபிஎஸ், எம்டி அந்த மாதிரி ஆகாமல் மாற்று முறையாக வேற ஏதாவது மருத்துவ முறை கற்றுக்கணும் அப்படின்ற அமைப்பில் இந்த மாதிரி அமைப்புகளுமே உங்களுக்கு பரிகாரமாக அமையும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய காலத்தில் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறப்போ படிக்கிற ஸ்டேஜ் தாண்டினதுக்கு அப்புறமா நம்மளால போய் திருப்பி ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறதோ ஒரு எம்டி ஆகிறதோ அதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். மாற்று முறை மருத்துவங்கள் எல்லாமே வந்து எப்போ வேணா கற்றுக்கலாம், அதை எப்போ வேணா நம்ம தொழில ஆரம்பிக்கலாம். அப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து இந்த லக்ன நட்சத்திர புள்ளிகள் வந்து ஆறு எட்டை தொட்டு போகுதோ அந்த டைம்ல நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு அதை உங்க தொழில பயன்படுத்துறது அப்படின்றது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இதை வந்து ஒரு பரிகாரமாவே நீங்க செய்யலாம் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இங்க சொல்லிக்க ஆசைப்படுறேன். நன்றி.